நல்ல ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடம் உண்டு. தையல் கடை, சூடாப்பாறை, ஒட்டி, ஓரா, ஃப்ரெஷ்.
எல்லாம் தரம், இங்கே எல்லாம் தரம்.
ஓ ஓ வாரம் மரம். ஓகே, ஒரு பனை மரம். இந்த மீன் சந்தைக்குள்ளே போவோமா? ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன ஐயா நடையோ 1700 ரூபா.
பள்ளிக்கூடா மீன் தான்.
வெள்ளை வெள்ளை அரண் அது. இங்கால ஒரு அண்ணா பெருசாக ஆழமண்டி இல்லை. ஒரு பாருங்க, இந்த மீன் சேப்பிலேயே வந்து நான் சும்மா அந்த யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிறது. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற பூநகரி ஃபிஷ் மார்க்கெட்டும் மரக்கறி சந்தையும் வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. நல்ல ஒரு இயற்கை வெளி தோட்டங்கள், இந்த கிராமப்புற மாடு வளர்ப்புகள் சொல்லி வந்து இங்கே நிறைய இருக்குது. இந்த டவுன் வந்து இப்போ நல்லா வந்து டெவலப் ஆகிருக்குது. இப்போ பார்க்க போனால் வந்து ஒன்றுமே வந்து இல்லையாண்டு இல்லை. உடுப்பு கடைகளாக இருக்கட்டும், நகைக்கடை, பேங்குவல் அப்படி வந்து சொல்லிக்கொண்டு போகலாம். அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த பூநகரி ஃபிஷ் மார்க்கெட்டும் மற்றது இந்த மரக்கறி சந்தை வந்து இப்போ சந்தை மாதிரி இருக்காது. சும்மா அப்படியே அந்த ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன கடை மாதிரி போட்டு இப்போ ரோட்டில் வந்து இருக்குமல்ல அந்த கடைகள், அதே மாதிரி தான் ஒரு ஜூ மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து இந்த சந்தை இருக்கும். வித்தியாசமாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த சந்தையில் வந்து ஒரு 2-3 பேர் தான் தொழில் செய்யணும்னு சொன்ன வேலை. அதாவது மீன் சந்தை இல்லையா, மரக்கறி சந்தை வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 4-5 கடை இருக்கணும். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த பூநகரி ஃபிஷ் மார்க்கெட் வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லி சுற்றிலாம் பார்த்து கொண்டு வேறு வேறு விஷயங்கள் இருந்தாலும் பார்க்கலாம். முக்கியமாக உறவில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வாங்கடா வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணம் இந்த சங்குப்பட்டி பாலத்தால் அப்படி ஏறி வந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படி இந்த மெயின் ரோட்டில் பாருங்கோ, இங்கே வந்து பெட்ரோல் செட் இருக்குது. அப்படி எங்களை வலது கை பக்கம் இந்த சந்தை இருக்குது. பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனா. ஓகே, நாங்கள் இப்போ உள்ளே போவோம். அந்த மண்ணால் பாருங்க, இதில் பேருந்து நிலையம், இதில் ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு 9 மணி, ஒரு 9:30 மணிக்கு பிறகு தான் நிறைய மக்கள் இங்கே வருவினமாம். அவ்வளோத்துக்கு பெரிய மக்கள் இல்லை, இந்த ஊரில் உள்ள மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட வரணும்னு சொன்ன வயல். இந்த பாருங்க, நல்லா அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்கவா. ஒரு வித்தியாசமான ஒரு சந்தை, இடப்பரப்பு கூட இப்படி ஒரு ஜூ மாதிரி ஒரு ஷேப்பில் வரும். இல்லை பாருங்க, சின்ன ஒரு சில்ட்ரன் பார்க் ஒன்று இருக்குது. இந்த லைனில் வந்து பாருங்க, இந்த தையல் கடை, பலசரக்கு கடைகள் எல்லாம் புரிமுறியமாக அப்படி இருக்குது.
பின்னால் தான் பார்த்தீங்களென்றால் இந்த மரக்கறி சந்தையும் மீன் சந்தையும் இருக்குது. இது வந்து ஒரு பனைமரம், இதை தறிக்கவே இல்லை பார்த்தீங்களோ, அப்படியே வச்சிருக்கணும். பிள்ளையார் ஹோட்டல் என்று சொல்லி ஒரு சாப்பாடு கடை வந்து இப்படி வந்தால் இதுக்கு பின்னால் கடைசியில் பார்க்கலாம். ஆக்கலாம் பார்த்து சிரிக்கணும். இந்த ஒரு என்னென்ன கடையில் கண்டு பார்த்தீங்களா? ரைட், அப்படியே போவோம். அப்படியே சுற்றி பார்த்துக்கொண்டு அப்படியே அது மட்டும் போகலாமா? முதலாவது நாங்கள் சந்தையன் என்ன இந்த மரக்கறிகள் வந்து விற்கிற இடங்களை பார்ப்போமா? என்னென்ன மரக்கறி வச்சுக்கணும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த மீன் சந்தைக்குள்ளே போவோம். வரோங்க, கிட்ட போவோமா? கிட்ட போயிட்டு இந்த மரக்கறிகளை பற்றி கேட்டு பார்ப்போம். அண்ணியாங்க வணக்கம். வணக்கம். எத்தனை மணி திறப்பீங்க இந்த சந்தை?
7 மணி.
காலையில் 7 மணிக்கு திறந்துடுறது. கதைங்க கதைங்க போன கதைங்க. இப்போ தான் வந்து மரக்கறிகள் இறக்கணும் பார்த்தீங்களோ.
15 நிமிஷத்தில் வந்துடும்.
தேங்காயல், தக்காளி பழம், பீட்ரூட், ஒரு மரக்கறி சந்தை என்னென்ன இருக்கணுமோ அத்தனையும் இருக்குது.
வந்துடும்.
எங்கேருந்து வாரது உங்களை ஊரில் மரக்கறிகள்
உள்ளூர் உற்பத்தி வரும் எல்லாம்.
எல்லாமே உள்ளூர்?
இல்லை, எல்லாம் தமிழ் சாமான் தான்.
தம்முல இருந்து வாரது அப்படியா? Right, okay okay. என்னென்ன கிழமையில இங்கே மக்கள் கூட வருவீனம் பெரும்பாலும்?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிறு திங்கள் அப்படி. அப்போ சனிக்கிழமையில குறைவா? கொஞ்சம் குறைவு. மற்ற இடங்களில் சனிக்கிழமையில கூட அறிவினோம், ஞாயிற்றுக்கிழமையில குறைவா அறிவினோம். ஏன்னா ஒவ்வொரு ஒரு என்ன ஒரு இடத்த பொறுத்து இருக்குது. இது ஐயா நடையோ? இதுவும் உங்கள்டா. பழக்கடை. Right right, okay okay. மற்றது சும்மா கரட்டுகள் என்னென்ன போகுது?
180.
இது என்னென்ன இது?
இது வெள்ளை, இது கோவாயில்,
வெள்ளை வெள்ளை அரண் அது வெள்ளை அரை கோவாயில் அப்படி. ஓகே ஓகே, பரவாயில்ல, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெங்காயம் எல்லாம் இங்கே தான் உள்ளூர் பற்றியா முழுக்க?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ஓகே ஓகே, அந்த மாதிரி அப்படியா? Okay okay.
எத்தனை மணிக்கு மூடுறது சந்தை இது? 5:30 மணியோட க்ளோஸ். ஆ ஓகேயா. இது கொஞ்சம் பெரிய கடமை இருக்குது பாருங்க. ஒரு அங்கண்ட கடை. கத்தரி, பிலாக்கொட்டை பொரிச்சிட்டு சாப்பிட்ற சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
கத்திரிக்காய் 320 ரூபாங்க.
மக்கள் எல்லாரும் வந்து இப்போ பரபரப்பாக வாங்கிட்டு போயினோம். மீன் சந்தைக்குள்ளே நிறைய பேர் நிற்கிறோம். அதை நாங்கள் கடைசியாக பார்ப்போமா.
தக்காளி
இன்னும் வேறுங்கோ, இந்த பூசணிலாம் வந்து புக்ஸ் வந்து அடுக்கிற மாதிரி அடுக்கிருக்கு பார்த்தீங்களா?
மாம்பழம்.
நல்லா சேஃப்டியான ஒரு இடமா கடையா.
என்ன பழம்?
எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான மரக்கறி தான்.
அதில் 100 ரூபா கத்திரிக்காய், 5 முட்டை 250, 410, 400. முக்கால் உண்டா?
இது இப்போ தாங்க இந்த கட்டின சந்தையா? முந்திக்குடி
ஒரு 3 மாதம்.
3 மாசமா
3 மாதம் தான் அபிவிருத்தி செய்தாங்க. சும்மா முதல்ல இதாக இருந்தது, நோவலாக இருந்தது, நோவலாக சும்மா ஓப்பனாக இருந்தது.
அபிவிருத்தி. ஆஹா, முதல் சும்மா நார்மலாக
இப்போ கடையாக கட்டிட்டாங்க.
இருந்தது அப்படி கடையா கட்டியாச்சு அப்படியா? Right right.
சீரியம்மா 100 ரூபா தான்.
3 மாசமாக கட்டியா? அதான் நல்லா அப்படி புதுசாக இருக்குது.
அதுக்கு முதல் சும்மா ஓப்பனாக இருந்தது, பழைய கத்திரிக்காய்.
ஓப்பன் இருந்தா அப்படி. சரி ஓகே, வாரம் போயிட்டு. ஓகே ஓகே. இங்கே ஒரு பழக்கடை. ஆமாம், நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் சும்மா அந்த யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிறது, படங்கள் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. அப்போ சுற்றி பார்க்க வந்து நாங்கள் உங்களோட சந்தை என்னமே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்ண்டு பார்த்தா பரவாயில்ல. நீங்கள் எந்த ஊரா? பூநகரியா? ஓகே. அப்போ மரக்கறி வாங்கியாச்சோ? வாங்கிட்டீங்க. ஓகே ஓகேயா. சரி என்ன வாரமா போயிட்டு. Okay okay. நாங்கள் இந்த ஊர் இல்லை, நாங்கள் பருத்துறை, யாழ்ப்பாணம் பருத்துறை. ஓகே ரைட். இந்த சந்தை இப்போ தான் கட்டி ஒரு 3 மாதமாம். உண்மையானா தெரியாது. நான் நினச்சேன் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக வந்து இப்படி தான் இருக்குன்னு இருக்குமான்னு சொல்லி பார்த்தால் இல்லையா, 3 மாதமாக கட்டி அதுக்கு முன்னே வந்து அப்படியே ஓப்பனாக இருந்தால் சும்மா அப்படியே நார்மலாக அந்த ஒரு ஃப்ளாட்டில் போட்டு விற்கிற மாதிரி இருந்துச்சாம். அதுக்கு பிறகு தான் அப்படி கட்டி கடை மாதிரி கட்டி என்ன நல்லா அழகாக வச்சுக்கணும். மீன் சந்தைக்குள்ளே போவோமா? ஐயாக்கள் எல்லாரும் வெறினம் சைக்கிளில்.
இங்கால பின்னுக்கு பாருங்க, இந்தா ஒரு கிரவுண்ட் பார்த்தீங்களா? நிறைய பனை மரங்கள். இங்கே வந்து பனை மரங்கள் தான் கூட. சுத்த வர ஃபுல்லாக பார்த்தோம்னா நிறைய பனை மரங்கள். எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்ணா இதில் வேறு வந்தால் ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணத்தை அப்படி பார்ப்போமா? இங்கே எவ்வளவு ஆழம்னு சொல்லி பார்ப்போம். ஓ, பெருசாக ஆழமண்டி இல்லை. ஒருவேளை கீழே எவ்வளோ தூரம் ஆழம் இருக்குமோ தெரியாது. தண்ணி பார்த்தீங்களா? சும்மா ஒரு மழை பெஞ்சினால் கையால் அழலாம் போல் அப்படி. இங்கே வந்து மீன் விற்கிறது. என்னென்ன மீன் இருக்குது?
நீல கலர்ல ஒரு மீன்.
இங்கே பக்கத்துலேயே கடல் இருக்கிறதால அவைகளுக்கு மீனுக்கு பெருசாக என்ன சொல்கிறது தட்டுப்பாடு இருக்கான்னு நினைக்கிறேன். ஒட்டி அதுகள் அப்படி வச்சுக்கணும். என்னென்ன மீன் வந்து இங்கே கூட வாரது இந்த சந்தைக்கு பெருசாக? எல்லா மீனும் வரும். யாழ்ப்பாணம் பருத்துறை இருந்து வருமாண்ணா அப்படின்னா? Okay okay. ஆ, பூநகரி பக்கங்கள்லேருந்து வர. ரைட் ரைட், அப்படியா? Okay okay. என்னென்ன?
பள்ளிக்கூடா மீன் தான்.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடா பள்ளிக்கூடா.
பள்ளிக்கூடா.
ஓகே ஓகே. பள்ளிக்கூடா ஊர்லேருந்து வர்றது இங்கே மீனா. அது தூரம் போகணுமா? அது பக்கத்தில் எதால போகணும்? எதால போகணும்?
சுற்றி போவோம்.
ஆ, எதால சுற்றி போகணுமா? அப்படியே சுற்றி போனால் அப்படியே கடற்கரை போகுது. நிறைய மக்கள் அங்கே வருவீணுமா மீன்?
ஓ, அங்கே வெள்ளம் வெள்ளம்.
இப்படி ஏழாமலாம் கூறி மீன் விற்பினுமா? ஆ, அப்படியா? நிறைய பேர் இருக்கணும்.
எந்த இதுக்கு இது?
நாங்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து எல்லா மார்க்கெட்டும் எடுக்கிறது.
யூடியூப்.
அப்போ இது பார்த்துட்டாங்க, இது ஒரு புது மார்க்கெட் தானே இது, இப்போ நல்லா இருந்துச்சு, அப்போ எடுப்போம் நாங்கள் அப்படியே.
ஆ, என்ன இது பேர்?
Sun Thanesh, Sun Thanesh அங்கே அடிச்சிங்கன்னால் வெறும்.
Sun
அப்போ சும்மா அப்படி பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி. சரியா? ஓகே. ஆ, இப்போ தான் எடுத்து எடுத்து வைக்கிறார் அண்ணா. மீன் இருந்தால் உழுக்கில் இருக்க போல மணலை மீன். என்ன அது? அது மணல் இல்லை, அது மணலை மீனா? இங்கால ஒரு அண்ணா சூட மீன்
அரை கிலோண்ணா.
என்ன விலையான?
அரை 300.
1 கிலோ 600 ரூபா போவதாம் சூட மீன். ஓகே, ஒரு நாளைக்கு கூடி குறையும். எத்தனை வியாபாரிங்க தொழில் செய்யணும் மீன்? 3 பேர். அப்படி. Okay okay. ஐயா ஒரு வீடியோ எடுக்கிறோமா?
சூறாப்பாறை என்ன? சூறாப்பாறை மீன். ஓகே. ஐயாட்ட நல்ல பெரிய மீனாக இருக்குது. இங்கே பாருங்க, கழுத்தி, சூறாப்பாறை, ஒட்டி, ஓரா, திருக்கா மீன். பரவாயில்ல, நல்ல மீன் வச்சுக்கணும். இது ஐயா அந்த பெரிய மணல மீன் என்ன அது? இது பெரிய மணல மீன் அது.
மழை இல்லை, இது வந்து காடன்னு சொல்கிறது. காடன் காடன் சிறையா மாதிரி காடன் காடன் நல்ல மீன்.
சரியா மாதிரி காடன், காடன் சொல்லியா?
சிறையா வர இது வர.
நல்ல மீன். எவ்வளோ இது?
இது வந்து 800 ரூபா கிலோ.
கிலோ 100 ரூபா. காடன் பார்த்தீங்களா? பாருங்க, இந்த மீன் சேப்பிலேயே வந்து 4-5 வகை மீன் இருக்குது. இதுக்கு பேர் வந்து காடனா. சிறையா அப்படி இல்லை, மணலை அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வேறு மீன், காடன் சொல்லி கேட்டு பார்ப்போம்.
இது கிலோ 800 ரூபா கிலோ.
இங்கே கனவை என்ன விலை போகுதாண்டா?
நல்லா இருக்கிறாப்பா கொண்டு போ.
ஆ, திருக்கே 300 ரூபா.
இருக்கு.
கனவா என்ன விலை போகுது ஐயா?
ஆ 1800.
கனவை கனவா கொஞ்சம் விலை தான் ஐயா. அடுத்து வைக்கிறாரு.
தெரிஞ்சா போ.
யார் உங்களுக்கா மீன்? உங்களுக்கு அடுத்து வைக்கிறாரு.
இருந்தா சொல்லுங்க. நான் சும்மா காரம் வந்தால் இதை சும்மா இருந்து
பரவாயில்ல, நான் மீனில் கொஞ்சம் இங்கே வருது. அப்போ ஐயா எங்கே மீன் எடுப்பீங்க போய்? எங்கே மீன் எடுக்கிறது?
பள்ளிக்கூடம்.
ஆ, பள்ளிக்கூடால.
ஆ பள்ளிக்கூடம். ஆ பள்ளிக்கூடம்.
Right right, okay. எல்லாம் பிரித்து பிரித்து வைக்கிறாரு.
என்ன உங்களால் போக வேண்டாம், மறந்து முடிஞ்சது. இங்கே 800 ரூபா கிலோ.
இறால் வாரது குறை வேணா, இறால் வாரது குறை வேணா.
இறால் வர இறால் வச்சு போச்சு. இறால் வச்சு போனால் கணவாய் அப்படி தான் போகும்.
ம், அப்படிதான் அப்படிதான்.
நல்லா இருக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்குமாடா.
திருக்கல்லோ இறைச்சி மேலே இருக்கும் வேணா.
ஆ இறைச்சி மேலே இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்ல வடிவாக ரச்சி சரக்கு தூள்லாம் போட்டு காய்ச்சினீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும்.
பூ நல்லா கொஞ்சம் நாள் சொல்ல கொழுப்பு.
இதில் இந்த புளித்திருக்கேன்னு ஒன்று வாரல்லோ, புளித்திருக்கேண்டு அது இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும்.
அது புளி எழுந்திருக்கும், அது புளி எழுந்திருக்கும். இதுதான் திறம்.
ஆ, இதுவுமா?
அது அங்கேயே வச்சு அங்கே கடற்கரையே வச்சு 1.5 லட்சம் ஓடர் கொடுத்துட்டு போனோம். கல்யாணம் அங்கே கடற்கரையில்.
ஆ, அங்கே வச்சு அப்படியா?
ஆ காந்தம் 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 மெக்கானிக்.
ஓகே ஓகே. ஆ, பக்கத்தில் வந்து எங்கண்ட ஊரில் வந்து இருக்கிற அந்த மீன்பிடி இடங்கள் மாதிரி கடற்கரை மாதிரி பள்ளிக்கூடான்னு சொல்லி, பாசிக்குடா இல்லையா, பள்ளிக்கூடா அதுக்கு பெயர். அப்படி ஒரு இடம் ஒன்று இருக்காம். அங்கே வந்து நிறைய மீன்லாம் வந்து பிடிச்சி ஏலம்லாம் கூறிவினமாம். அந்த காட்சியை நாங்கள் ஒரு நாளைக்கு போய் கண்டிப்பாக பார்ப்போம். இறைச்சி கடைக்கு கிட்ட போ. இது
மாடு
மாட்டிறைச்சி கடை. அது என்னல போகுது இங்கே இறைச்சியல்?
1700, 1700 முழு இறைச்சி, தனி இறைச்சி 1900.
1700 ரூபா. பரவாயில்ல, மலிவாக இருக்குது.
ரெண்டு
எங்கண்ண ஊரில் 2200 போகுது.
எந்த
நாங்கள் பருத்துறை அப்படி. அப்போ ஈரல்
ஈர 3000.
3000, அங்கே 4000. நான் நினைக்கிறேன் இங்கே வந்து வாங்கிட்டு போய் அங்கே விற்கலாம் போல்.
700 வேண்டுறவா?
ஆ அப்படியா? ஒரு 50 கிலோ ஈரல் வாங்கினா காணும் போல இருக்கேண்ணா ஒரு நாளைக்கு. அப்படியா? Okay okay. அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு திறப்பீங்க இங்கே?
7:30க்கு.
வெள்ளியை தவிர்த்து கிழமையில 3 நாள்.
கிழமையில 3 நாள், சனி ஞாயிறு புதன்.
ஆ, சனி ஞாயிறு புதன் 3 நாளாக திறப்பீங்க. 7:30 திறந்து மதியத்தோட மூடுறது. சரி சரி சரி. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு பார்க்க தெரியுது அப்படி பார்க்க. பார்த்தீங்களா? இதில் நேற்று அடிச்சிருக்குது.
ஹலோ. ஓ மேற்பாளர் உங்கள் ரெண்டு தராசு கிடக்கு.
1700 ரூபா பார்த்தீங்களோ?
அது நீங்கள் தாத்தி என்ன இதை சூப்பராக இருக்கு. அங்கே வந்து அது ஒரு தராசாக கொடுத்துட மாட்டீங்க.
இங்கே வாங்க, இங்கே பாருங்க, ஈரல் இருக்குது, துண்டு ஈரல்.
அம்மா படிக்க வேண்டாம்.
ஓகே, அங்கால கோழி இறைச்சி கடை இருக்குது, அதையும் பார்ப்போமா?
ஐயா இல்லை மாடு.
என்னென்ன கோழி? புரோயிலர் அப்படி. என்ன ஊர் கோழியும் விற்கிறதோ இல்லை புரோயிலர் மட்டும்தான்? ஆ okay okay. ஒரு ஆஹா, எவ்வளோ போகுது இங்கே கோழி? ஆ அப்படியா? ஓகே ஓகே. 1500 1600 அப்படி போகுதா? ஓகேண்ணா, நன்றியா. ரைட், இறைச்சி கடையும் பார்த்தாச்சு. அடுத்தது எங்களை பாருங்கோ, உடுப்பு கடைகள், ஜென்ஸுண்ட லேடிஸுண்ட உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி சின்ன ஒரு cool bar, ice cream cool பார்ன்னு சொல்லலாம். என்ன வீட்டில் வந்து கொழுவுற படங்கள். ரைட். அப்போ இதெல்லாமே இப்போ தான் திறந்ததோ? இந்த 3 மாதத்துக்கு முன்னே தான் திறந்தாம் இந்த கடைகள் இடங்கள்லாம். அப்போ இது முந்தி கூட இருக்குது.
இது புரியுது.
ஆ, அப்போ மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் தான் இப்போ.
இல்லை, மிரக்க சேர்ந்து இப்போ அதில் இருந்தார். இப்போ புதுசாக கட்டினவங்க, கட்டி கொடுத்தவங்க.
ஆ, புதுசாக காட்டினவா?
அது முதல்ல இருக்குது.
அப்படியா?
முதல்ல வந்து இந்த லைன்லாம் போட்டுருந்தவங்க சேர்ந்து அதுக்கு கொடுத்தவங்க.
ஆஹா, அப்படியா? எப்படி இங்கே மக்கள் எப்படி நிறைய பேர் வருவீங்கம்மா இங்கே?
இப்போ பரவாயில்லை.
பரவாயில்லண்ணா.
இந்த சந்தை வந்த பிறகு இப்போ கூடுதலாக எல்லாம் இங்கே வருதில்லை.
ஓ
என்னென்றால் அந்த எல்லா கடையும் போது முந்தி ஒன்று ரெண்டு கடை தான் கிடந்தது.
ஓ வந்துடுறேண்ணா.
இப்போ எல்லா கடையிலும் இங்கே வந்துட்டுது. வந்தாப்பில் சனங்க இப்போ கூடுதலாக அங்கே விட இங்கே கூட வருது. இந்த மீன் சந்தை இருக்குது, மிரக்கறி சந்தை சகலம் இருக்குல்ல இங்கே.
ஓ,
அதால் எங்களுக்கு இப்போ எல்லா வசதியும் இங்கே இருக்குது. அல்லாட்டி இங்கே ஒன்று வாங்கி அங்கே ஒன்று வாங்கணும்.
மாறி மாறி அங்கே போய் இங்கே போயிடண்ணா.
ஓ, இது என்ன இதில் வந்தப்போ பெட்ரோல் சைடில் பெட்ரோல் அடிச்சு போய் டக்குன்னு இப்படியே போய் மரக்கறி வேணும் போகலாம்.
மீனே வாங்கி மரக்கறியும் வாங்கி அப்படியே போகலாம் வேணா.
இப்போ நல்ல வசதி, உண்மை நல்ல வசதியாக இருக்குது.
ஓ, இறைச்சியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உண்மையா, நல்லா ஃப்ரெஷ்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே எல்லாம் தரம், இங்கே எல்லாம் தரம் உண்மையாக.
அதான் அதான் அதான்.
பூநகரியை பொறுத்தவரை முந்தி பூநகரி தண்ணி இல்லை அது இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ,
இப்போ கடை பண்ணி சகல வசதியும் இருக்குது. இப்போ இங்கே கரண்ட் வசதி, முந்தி ரோட்டு இல்லை, தண்ணி இல்லை, எவ்வளோ பிரச்சனை.
இருக்குது.
இப்போ அந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. ஐயா ஆமாம், சந்தோஷம்.
சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே, வரேன் மேட்டு, பாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, வரேன். செருப்பு போட்டுட்டு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வெயில் கூட.
ஐயோ மழையே இல்லை ஐயா, இந்த மழையே இல்லை.
அதான் ஓகே. பார்த்தீங்களா, நல்லா சந்தோஷமாக அன்பாலாம் வந்து கதைக்கணும். நல்ல உண்மையாக நான் சொன்னேனே, டெவலப் ஆகிருக்கு இந்த இடம். நாங்கள் முதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம். இங்கெல்லாம் அடுத்தடுத்து கடைகள்லாம் பெறும் இனி. பார்த்தீங்களா, அப்படியே சுற்றி பார்த்துக்கோன்னா வந்தாச்சு. இப்போ நாங்கள் அப்படியே ரோடு சைடுக்கு போகிறோம். டெக்கரேஷன் பண்ணுற கடை, ட்ரெயினில் கடைகள், சின்ன குட்டி பலசர கடை. ஓ ஓ வரேன் வரேன். Okay okay right. இந்த கடை வேறு நல்ல வடிவாக இருக்குது இந்த. ஓகே ஓகே ரைட். பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, ஒரு மாதிரி சுற்றி பார்த்து கொண்டு வந்தாச்சு. என்ன ஒரு வெயில் தாங்க முடியலை. சரி மக்களே, இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற இந்த பூநகரி மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் மற்றது இந்த கடைகள் இந்த இடம் வந்து அப்படியே என்னமா இருக்குன்னு காட்டியிருப்போம். உண்மையில் வந்து பார்க்க போனால் நல்ல ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களுக்கு தெரிவிங்கோ. இந்த ஊர் மக்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்கள். அப்படி பார்த்து உங்களுக்கு இந்த இடங்கள் வந்து என்ன மாதிரி வந்து மாறி இருக்குண்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.